கருவாட்டுக்கறி செய்யலாம். கருவாட்டுக்கறிக்கு செய்கிறதுக்கு எண்ணெய் விட்டுக்கிறேன். சட்டி அடுப்பில் வச்சு எண்ணெய் சூடாகட்டும். முருங்கைக்காய் முருங்கைக்காய் எடுத்து க்ளீன் பண்ணி வெட்டி வச்சிருக்கிறேன். கருவாடு வச்சிருக்கிறேன் க்ளீன் பண்ணி. மற்றது வெங்காயம், பச்சை மிளகாய், உள்ளி, உள்ளி என்னும் வெட்டையில் சின்ன வெங்காயம், பம்பா வெங்காயம், உருளைக்கிழங்கு, தக்காளி பழம் இவ்வளோ போட்டு தான் இன்றைக்கு கருவாட்டுக்கறி வைக்க போகிறேன். எண்ணெய் சூடாயிட்டுது. கால் டீஸ்பூன் கடுகு போடுவேன். கடுகு வடிக்கட்டும். கடுகு வடிச்சிட்டு இப்போ நான் பெருஞ்சீரகம் போடுறேன். இப்போ உள்ளி போடுறேன், முழுசாகவே போடுறேன். உள்ளி போட்டாச்சு. வெங்காயம் போடுறேன். பச்சை மிளகாய் உண்டு. இப்போ வெட்டி போட்டு ரெண்டு உள்ளி போடுறேன். சின்ன வெங்காயம் சின்ன வெங்காயம் போட்டாச்சு, உள்ளி போட்டாச்சு. வெந்தயம் போடையில் நான் கொஞ்சம் வெந்தயம் போடுறேன் பாருங்கோ. வெந்தயம் போடுறேன், இதில் போடுறேன். இதுக்கு வந்து கடுகு, பெருஞ்சீரகம், வெந்தயம், உள்ளி, வெங்காயம், கருவேப்பமில்லை, ஒரு பச்சை மிளகாய் இவ்வளோ போட்டு இப்போ வதக்குறேன். அதோட ஒரு செத்த மிளகாய் இப்படி கிள்ளி போடுறேன் பாருங்கோ. இப்போ செத்த மிளகாயும் போட்டுட்டேன். இப்போ பாருங்கோ, நான் வந்து முருங்கைக்காய் போடுறேன். முருங்கைக்காயை வெட்டி இப்படி பாதியாக பிளந்து விடணும், இடையில விடணும். இப்படி பிளந்து இப்படி பாருங்கோ, இப்படி பிளந்து விடணும். அப்படி பிளந்து இதையும் நான் இப்போ போட்டுட்டேன். அதுவும் சேர்ந்து அப்படியே வெங்காயத்தோட இதுவும் கொஞ்சம் வதங்கி வரட்டும். அடுப்பை கொஞ்சம் குறைச்சி விடுங்கோ. இப்போ இந்த தக்காளி பழம் அதையும் போடுறேன். எல்லாத்தையும் போட்டு லைட்டாக வதக்கி கொள்ளுவேன். கொஞ்சம் உப்பு தூவுறேன். அப்போ கொஞ்சம் சீக்கிரம் வதங்கும், டக்குண்டு வதங்கும். அதனால் கொஞ்சம் உப்பு தூவி விடுவோம். இப்போ எங்களுக்கு ஓரளவு வதங்கி வந்துட்டு இப்போ நான் என்ன என்ன உருளைக்கிழங்கு உருளைக்கிழங்கையும் போட்டுட்டு இது வந்து தண்ணியை விடுவேன். உருளைக்கிழங்கு சாரி மஞ்சள் தூள் மஞ்சள் தூள் கொஞ்சம் போட்டுட்டு மஞ்சள் தூள் அதோட தூள் இதுக்கு தேவையான அளவு தூளையும் போடுவோம். ஒரு காப்பி வதக்கிட்டு இந்த சட்டியில் அந்த எண்ணெயில் தூள் அப்படியே விரட்டு சட்டியை அந்த அடுப்பை நிப்பாட்டிட்டும் போடலாம். இந்த க கலந்து விடலாம் தூளுகளை. விட்டு தண்ணியை விட்டு கொள்ளுவோம்.
இப்போ நான் உப்பு போடையில் மூடி விட போகிறேன். எல்லாம் கலந்துட்டேன். இப்போ மூடி விட போகிறேன். ஏன் உப்பு போடையில என்றால் முதல் கொஞ்சம் தக்காளி பழம் வதங்குறக்கா உப்பு போட்டேன் நான். ஏன்னா கருவாட்டிலேயும் உப்புத்தன்மை இருக்கும். அப்போ நாங்கள் அவிஞ்சூறி வந்த பிறகு கருவாடு போட்டு அவிஞ்சூறி வந்த பிறகு உப்பு புளியாக பார்த்து செய்யணும். உப்பெல்லாம் அதுக்கப்புறம் பார்த்து போடணும். இப்போ போடக்கூடாது, கொஞ்சம் போட்டாச்சு. அதனால் நான் இப்போ மூடி விடுறேன். அவியட்டும். நான் புளி ஊற போடணும். இப்போ ஊற போட போகிறேன். அதுக்காக சுடு தண்ணியில் ஊற போட்டால் டக்குண்டு ஊறிடும். நான் வந்து இப்போ கொஞ்சம் புளி கழுவி போட்டு இப்படி கழுவி போட்டு ஊற போடுவோம். இரண்டாவது கொஞ்சம் புளி காணும். இரண்டாவது முருங்கைக்காய் கறிக்கு அவ்வளோ புளி தேவைப்படாது. இப்போ கத்திரிக்காய் கறின்னா கொஞ்சம் கூட தேவைப்படும். முருங்கைக்காய் கறிக்கு நாங்கள் தனியாக முருங்கைக்காய் கறி வைக்கிறோன்னா நாங்கள் புளி விடாமல் தான் செய்கிறோம். நாங்கள் இப்போ கருவாடும் போடுறபடியாக நாங்கள் கொஞ்சமாக ஒரு புளி விடுவோம். ரெண்டா சுடுதண்ணி விட்டால் டக்கண்டு ஊறிடும். அப்போ அதுக்கு முதலே ஊற வச்சிருக்கலாம். நான் வைக்கல, மறந்துட்டேன். இப்போ சுடுதண்ணி விடுறேன். இப்போ ஊறுறதுக்கு அதை அவிஞ்சு வந்த பிறகு ஊற இது புளியை விடுவாங்க கரைச்சி. இப்போ எங்களுக்கு இது கொதிக்க வந்துட்டுது. நான் இப்போ இந்த கருவாட்டை போட போகிறேன். கருவாடு வா நான் வந்து நெருப்பில் கொஞ்சம் வாட்டி எடுத்தேன் நான். அப்போ தான் அந்த வாட்டி போட்டு போட்டால் தான் வாசம் நல்லா வருமா, அதனால் அப்படி போடுறேன். தூளெல்லாம் உங்களுக்கு ஏற்ற மாதிரி உரைப்பு கூட குறைய போட்டுக்கொள்ளுங்க. இதோட நான் கொஞ்சம் சின்ன வெங்காயமும் வெட்டி போடுறேன். பச்சையாக வெட்டி போடுறேன். அப்போ தான் நல்லா இருக்கும். இப்போ நாங்கள் மூடி விடுவோம். அடுப்பையும் அளவான ஹீட்டில் விடுவோம். பாருங்கோ பாருங்க, நான் திறந்து பார்த்தேன்னா உருளைக்கிழங்கு உருளை அவிஞ்சிட்டது. இப்போ நான் கொஞ்சம் புளி விடுறேன். உப்பும் காணாமல் இருந்தது. இப்போ நான் புளியையும் விட்டுட்டு கடைசியாக உப்பை பார்த்துட்டு கடைசியாக போடுவோம். இப்போ கொஞ்சமாக புளி விடுறேன். இப்போ கொதிச்சு வரட்டும். உப்பு புளியாக பார்த்துட்டு அப்புறம் பார்த்து நாங்கள் கணக்காக போட்டு கொள்ளலாம். இப்போ நான் உப்பு பார்த்தேன்னா காணாது. அப்புறம் கொஞ்சமாக போடுறேன். ஓகே, இப்போ கொஞ்சம் பால், கொஞ்சமாக பால், பெட்டிப்பால், பசுப்பால் எது வேணும்னாலும் விடுங்கோ. பாருங்க, இப்போ எங்களுக்கு எல்லாம் கொதிச்சு ரெடியாக வந்துட்டுது. உப்பு புளியெல்லாம் பார்த்து நான் போட்டேன்னா இப்போ எங்களுக்கு கறி ரெடியாக வந்துட்டுது. இதோட வீடியோ முடிக்க போகிறேன். பாருங்கோ, இதே மாதிரி கருவாட்டு கறி செய்து சாப்பிட்டு பாருங்க, நல்லா இருக்கும். உருளைக்கிழங்கு, தக்காளி பழம், முருங்கைக்காய் எல்லாம் போட்டு செய்த கறி.
இதே மாதிரி நீங்கள் செய்து சாப்பிட்டு பாருங்க. இத்துடன் வீடியோ முடித்துக்கொள்கிறேன். நான் சோறு தான் சமைச்சேன். நான் அதோட மீன் பொரிய வச்சுருக்கேன். இனிமேல் தான் மிச்சம் முருங்கையில் வர இனித்தான் செய்ய போகிறேன். அதோட ந- இந்த கறி இவ்வளோ தான் இன்றைய மதிய சாப்பாடு. அஹ் இது சோத்துக்கு புட்டோட எல்லாத்தோடையும் சாப்பிட நல்லா இருக்கும். பானோட எல்லாத்துக்கும் நல்லா இருக்கும். அஹ் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கருத்துக்களை எழுதுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அது உங்களுக்கு சப்போர்ட்டாக அமையும். இத்துடன் இந்த வீடியோ முடித்துக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.